ஒரு ரீ ரிலீஸ் படம் என்கிறது அந்த நடிகருடைய ஒரு பிறந்த தினம் அல்லது அந்த படத்தினுடைய வருடம் பத்து வருடம் இருபது வருடம் என்று சொல்லக்கூடிய மாதிரி அந்த வருட பூர்த்தியை கொண்டாடும் விதமாக அப்படித்தான் இதுவரையில் தமிழ் சினிமா பல ரீ ரிலீஸுகளை கண்டிருக்கின்றது. அந்த ரீ ரிலீஸ் மீண்டும் திரையிடல் கூட தமிழகம் எங்கும் என்கின்ற ரீதியில் தான் இடம்பெற்றிருந்தது. இந்த வருடம்தான் அதில் ஒரு சில மாற்றங்கள் இருந்தது. ரீ ரிலீஸ் என்பது உலகளாவிய ரீதியில் இடம்பெற்றிருந்தது. ஆனாலும் இந்த வருடத்தில் இதற்கு முன்னர் திரையிடப்பட்ட ஒரு இரண்டு மூன்று திரைப்படங்கள், குறிப்பாக இந்த விண்ணை தாண்டி வருவாயா, அதே போல் வாரணம் ஆயிரம் த்ரீ, இந்த மூன்று படங்களும் ரீ ரிலீஸ் பண்ணினாலும் கூட பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணவில்லை. ஆனாலும் கில்லியினுடைய ரீ ரிலீஸ், தளபதி விஜயினுடைய கில்லியினுடைய ரீ ரிலீஸ் இப்பொழுது தமிழ் சினிமாவையே புரட்டி போட்டிருக்கின்றது என்று தான் சொல்லலாம். புதிய அத்தியாயத்தை திறந்து விட்டிருக்கின்றது. இந்த ரீ ரிலீஸால் நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. இந்த ரீ ரிலீஸால் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். நான் வரோதயன், இது Varo's view. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கில்லி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உலகளாவிய ரீதியில் மீண்டும் திரையிடப்பட்டது, ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது மூன்றாவது வாரத்துக்குள் நுழைந்திருக்கின்றது. இப்பொழுதும் பல இடங்களில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவோ அல்லது எண்பது எழுபத்தைந்து வீதம் ஆக்களை கொன்றதான காட்சிகளாகவோ இந்த படம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக முக்கிய திரையரங்கு சென்னையை பொறுத்தவரையில் பல முக்கிய திரையரங்குகளில் இப்பொழுதும் வார இறுதி கொண்டாட்டமாகவே இருக்கின்றது. கடந்த வீக்கெண்ட் சனி ஞாயிறு கூட மிக பெரும் கொண்டாட்டத்தை ரோஹிணி, அதே போல் கமலா தியேட்டர், இப்படி பல பிரபல்யமான மல்டிப்ளெக்ஸ், அதே போல் தனித்திரையரங்குகள் கூட இந்த கில்லி திரைப்படம் மிக பெரும் வெற்றியாக ரசிகர் பட்டாளத்துடன் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே இங்கு இப்பொழுது இதை பாராட்டியும் அல்லது இதை வரவேற்றும் அல்லது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பல கமெண்டுகள் பல கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதை காணக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக திரையரங்க ஓனர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் இவர்கள் மட்டத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள், இந்த வருடம் வெளிவந்த திரைப்படத்தில் அதிக வசூலை குவித்த திரைப்படம் கில்லி என்பதாக இருக்கின்றது. இந்த வருடம் அடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்பொழுது ஐந்தாவது மாதத்துக்குள் நுழைய போகின்றோம். எனவே இந்த முதல் நான்கு மாதங்களில் வந்த திரைப்படங்கள் என்று பார்த்தால் மிகப்பெரிய திரைப்படம் என்பது லால் சலாம். ஏனெனில் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு கௌரவ தோற்றத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்தளவு போகவில்லை. அதே போல் இந்த வருட பொங்கலில் வெளியான இரண்டு திரைப்படம், ஒன்று அயலான், அடுத்தது கேப்டன் மில்லர். இந்த இரண்டு திரைப்படங்களும் ஓப்பனிங் சரியாக இருந்தது. ஆனாலும் அந்த படம் பின்னர் பிக்கப் ஆகவில்லை. அதாவது இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் குடும்பமாக வந்து பார்த்து ரசிக்கும் அளவிற்கு அது தொடர்ச்சியாக ஓடவில்லை. எனவே அந்த இடத்தில் தான் கில்லி ஜெயித்திருக்கின்றது. இது ஏற்கனவே மிக பெரும் வெற்றி பெற்ற படம்.
பலரும் பல தடவை பார்த்த படம். அப்படி இருந்தும் அந்த படத்தை மக்கள் சென்று தியேட்டரில் மீண்டும் கொண்டாடுவதற்கு அந்த படத்தில் என்ன இருக்கின்றது என்றால் எல்லாமே இருக்கின்றது, எல்லாமே புதிதாக இருக்கின்றது, எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் எத்தனை தடவைகளும் பார்க்கலாம் என்று இருக்கின்றது. இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக Thalapathy vijay இருக்கின்றார். விஜய் என்கின்ற மஜிக் அங்கு இருக்கின்றது. எனவே அந்த படம் ஓடும் என்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, அது ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே இதை பற்றி நடக்கக்கூடிய விவாதங்கள் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த கில்லி வெளியிடப்பட்ட சமகாலத்தில் வெளியிடப்பட்ட மற்றைய இரண்டு திரைப்படங்கள், ஒன்று கில்லி வெளியிட்ட அதே வாரத்தில் வெளியிடப்பட்டது ரோமியோ விஜய் ஆண்டனியுடையது. அதே போல் அதற்கு அடுத்த வாரத்தில் வெளியிடப்பட்டது ஒரு நொடி, புது முகங்கள் பலர் நடித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படங்களுக்கு திரையரங்குகள் ஸ்கிரீன்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் எழுந்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. ஏற்கனவே மிகப்பெரிய நடிகர்களுடைய நடிகை படங்கள் வெளியாகும் போது சிறு பட்ஜெட் படங்கள், சிறு நடிகர்களுடைய படங்கள் என்பது அடிவாங்கி கொண்டிருக்கும் நிலையில் ஒரு ரீ ரிலீஸ் படம் இவ்வாறு சின்ன படங்களை தாக்குகின்றது என்கின்ற அந்த விடயம் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதை எதிர்த்து குரல் கொடுங்கள் என்பதாக பலரும் ஓண்டோண்டாக தாங்களாக போய் இந்த திரை பிரபலங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு பப்ளிக்கில் பொது வழியில் யாருமே இந்த ரீ ரிலீஸை எதிர்ப்பதாக இல்லை. புதிய பாதையை திறந்து விட்டிருக்கின்றது. இவ்வாறாக நல்ல படங்களை இது திரையிடக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. முக்கியமாக பலரும் முன்வைக்கும் குற்றச்சாட்டு, ரசிகர்கள் இப்பொழுது திரையரங்கு நோக்கி வருகின்றார்கள் இல்லை என்பது, ரசிகர்கள் திரையரங்கு நோக்கி வருகின்றார்கள் இல்லை என்பது பலருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதற்கு இந்த கில்லி மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. நீங்கள் நல்ல படங்களை வெளியிட்டால் திரையரங்கு நோக்கி வருவதற்கு மக்கள் தயாராகவே இருக்கின்றார்கள். எனவே இந்த கன்னட சினிமாவை தான் கொண்டாடுவோம், மலையாள சினிமாவை தான் கொண்டாடுவோம், தெலுங்கு சினிமாவை தான் கொண்டாடுவோம், ஹிந்தி சினிமாவை தான் கொண்டாடுவோம், வேற்றுமொழி சினிமாவை தான் கொண்டாடுவோம் என்றில்லை, தமிழ் சினிமாவை கொண்டாடுவோம், நல்ல படங்கள் வர வேண்டும், வந்தால் நாங்கள் திரையரங்கு வந்து கொண்டாடுவோம் என்பதற்காக ஒரு கட்டியம் கூறும் நிகழ்வாக இந்த Ghilli re release இருக்கின்றது. நல்ல திரைப்படங்கள் வரும் பட்சத்தில் மக்கள் திரையரங்கு வந்து பார்ப்பதற்கு ரெடியாகத்தான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், இந்த கில்லி என்பது ஏனைய படங்களை பாதிக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் புத்தம் புதிதாக விஜயனுடைய திரைப்படங்கள் வெளியாகும் போது சமகாலத்தில் வெளிவந்த பல படங்கள் சக்கை போடு போட்டிருக்கின்றது. குறிப்பாக அண்மைய உதாரணங்களை உங்களுக்கு எடுத்து சொன்னால், மெர்சல் வெளியாகிய அதே காலப்பகுதியில் லோகேஷனுடைய கைதி வெளிவந்திருந்தது. அந்த கைதி படம் நல்ல படம் என்கின்ற வரவேற்பை பெற்று அதற்குரிய ஸ்கிரீன்கள் பின்னர் அதிகரிக்கப்பட்டது. என்னதான் விஜய்க்கு ஓப்பனிங் இருந்தாலும் பின்னர் கைதி நல்ல வரவேற்பை பெற்றது. அதே போல் கன்னட படம் பேன் இண்டியா படமாக வெளிவந்திருந்தது கேஜிஎஃப். சமகாலத்தில் விஜயனுடைய பீஸ்ட் வெளிவந்திருந்தது. ஆனாலும் பீஸ்ட் அடிவாங்க வழிக்கிடும் போது கேஜிஎஃப்க்கான அந்த வரவேற்பு அதிகமானது, திரையரங்குகள் அதிகமானது. எனவே அது ரோமியோவாக இருக்கலாம் அல்லது ஒரு நொடியாக இருக்கலாம், இனி வர இருக்கின்ற படங்களாக இருக்கலாம்.
அது கில்லியை விட நல்ல படம் என்றால் நிச்சயமாக திரையரங்கில் மக்கள் பார்க்கத்தான் போகின்றார்கள். அதற்கான காட்சிகளை அதிகரிக்கத்தான் வேண்டும். எனவே கில்லி ரீரிலீஸால் அல்லது தளபதி விஜயினுடைய படத்தினுடைய ரீரிலீஸால் ஏனைய படங்கள் அடி வாங்குகின்றது, சின்ன படங்கள் அடி வாங்குகின்றது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத கதை. அதற்காகத்தான் பலரும் இந்த ரீரிலீஸை எதிர்க்க மறுக்கின்றார்கள் அல்லது சின்ன படங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கூற மறுக்கின்றார்கள். ஏனெனில் படம் நல்லதாக இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இருபது வருடங்களுக்கு பின்பதாக கில்லி ரீரிலீஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் அண்மை காலமாக அவருடைய படங்கள் பெரிய அளவில் வரவில்லை, அவர் படம் எடுக்கவில்லை என்றே கூறலாம். அவருக்கு ஒரு வெற்றி கொடி நாட்டிய தயாரிப்பாளருக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஒரு பூஸ்டாக அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக அவர் அடுத்தடுத்த படங்களை மிகவும் முனைப்புடன் எடுப்பார் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த படத்தின் மூலமாக விஜய்க்கு என்ன லாபம் என்று கேட்டால், அங்கு தயாரிப்பாளருக்கும் நடிகருக்கும் ஏதாவது ஒப்பந்தம் இருந்தால் அதன் மூலமாக விஜய்க்கு அவருடைய பங்கு செல்லும். அதை தாண்டி இப்பொழுது அரசியலில் குதித்திருக்கின்றார் அவர். எனவே அரசியலில் அவர் இன்னும் இரண்டு படங்களைத்தான் அவர் நடிக்க முடியும் என்கிற நிர்பந்தம் இருக்கின்றது. ஆனாலும் விஜய் விஜயினுடைய கிரேஸ் குறையவில்லை, இளையவர்களுடைய அந்த ஆதரவு என்றுமே குறையவில்லை. விஜய்க்குரிய அந்த மார்க்கெட் இப்பொழுதும் இருக்கின்றது. அது சினிமாவாக இருக்கலாம், சினிமாவை தாண்டி அரசியலுக்கு வந்தால் கூட அவரை ஆதரிப்பதற்கு பலரும் இருக்கின்றார்கள் என்பதை கட்டியம் கூறி செல்கின்றது இந்த கில்லி re release. இது நிச்சயமாக விஜய்க்கு மட்டுமில்லை, ஏ எம் ரத்னத்துக்கு மட்டுமில்லை, தரணிக்கு மட்டுமில்லை, தமிழ் சினிமாவுக்கே இவ்வாறான வெற்றி படங்கள் நிச்சயம் அது ஒரு புது தென்பை தரக்கூடிய வகையில் அமையும். தொடர்ந்தும் பல படங்கள் ரிலீஸ் செய்ய காத்திருக்கின்றன. குறிப்பாக நாளை மே ஒன்று அஜித்தினுடைய பிறந்த நாள். அஜித்தினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற தீனா திரைப்படம் தமிழகம் எங்கும் தான் வெளியாகின்றது. எனவே இலங்கை உள்ளிட்ட வேறு நாடுகளில் பார்ப்பதற்கான வசதிகள் இல்லை. ஆனாலும் மங்காத்தா மிக பெரும் அளவில் வெளியாகும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அப்படி நடந்தால் அந்த நேரம் அதை பார்த்துக் கொள்ளலாம். காணொலி பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கலாம். வணக்கம்.